வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று ஏழாம் திருநாள் காலை ஐந்து மணி அளவில் சண்முகர் உருகு சட்ட சேவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சண்முகர் சப்பரத்தில் எழுந்தருளி எட்டு திருவீதிகளிலும் உலா வந்தார். நாங்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் திருநாள் மாலை ஒரு ஆறு மணி அளவில் எங்கள் ஊர்லேருந்து பாத யாத்திரையாக திருச்செந்தூருக்கு புறப்பட்டோம். ராத்திரி ஒரு பன்னிரெண்டரை இருக்கும். அதாவது ஏழாம் திருநாள் அதிகாலையில் கடற்கரைக்கு போய் சேர்ந்துட்டோம். ஒரு சிலர் கடலில் குளித்தாங்க. நம்ம இங்கே வீட்டிலேருந்தே குளிச்சுட்டு தான் போயிட்டோம். நேராக கடலில் போய் கையை காலை கழுவிட்டு, சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருவிழா நாட்களில் பார்த்திங்கன்னா நடை திறப்பு அப்படிங்கிறது ஒரு மணிக்கெலாம் நடை திறந்துடுவாங்க. இனி படுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதிகாலையில் சுவாமி தரிசனம் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் டைமிங் கரெக்டாக வராது. உடனே நேராக போய் லைனில் நின்றுவோம் அப்படின்னு சொல்லி தரிசனத்துக்கான வழிக்கு போயாச்சு. பாத யாத்திரையாக வந்த பக்தர்களுக்கு தனி வரிசை போட்டிருந்தாங்க. அது அல்லாது பொது தரிசனத்துக்குன்னு தனி வழி. பொது தரிசனத்திற்கான வழி வந்து வள்ளி குகை பக்கம் இருந்து வருது இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை சைடில் இருந்து அப்படியே உள்ளே விட ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் எப்போ ஒன்றரை ஒரு ஒன்றரை மணி அளவுக்கு லைனில் நின்றுப்போம்னு நினைக்கிறேன். அபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக கூட்டம் நகரவே இல்லை. அதுக்கப்புறம் கூட்டம் நகர்ந்த பிறகும் இடையில கொஞ்சம் ஸ்டாப் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்றரை நாலரை மணிக்கு தான் கோயிலுக்கு உள்ளே போயிருக்கிறோம். அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு சண்முகர் உருகு சட்ட சேவை நிகழ்ச்சி. இன்றைக்கி ஏழாம் திருநாளுக்கு முருகருக்கு வந்து அந்த உருகு சட்ட சேவைன்னு சொல்லி சண்முகர் இருக்கார் இல்லையா, சண்முகர் வந்து சண்முகருக்கு முன்னாடி ஒரு பலகை ஒன்று போடுவாங்க, உருகு சட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பலகையில் முருகப்பெருமான் அப்படி உருகி உருகி அப்படியே இறங்கி வர்ற மாதிரியான ஒரு நிகழ்வு நடைபெறும். கரெக்டாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ராஜ அலங்காரத்தில் இருந்தார். ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கமாக சண்முகரை தரிசனம் பண்ணையும் பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துலேருந்து எல்லா தரிசனத்தையும் வேக வேகமாக அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தரிசனத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பலகையெல்லாம் எடுத்துட்டு சண்முகர் சன்னதிக்கு நேராக முன்னாடி அந்த உருகு சட்டங்களை போட்டு அந்த உருகு சட்ட சேவை நிகழ்ச்சி நடந்தது. முருகனுடைய பேரர் கருணை. மணிக்கணக்கில் காத்திருந்ததுக்கு முருகர் வந்து இந்த ரூபா கட்டி அப்படி முன்னே போய் நின்று தரிசனம் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பெல்லாம் பணம் கட்டினா தான் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கு வந்து அப்படி காத்திருந்ததுக்கு நமக்கு அந்த வாய்ப்பு க்ளீனாக கிடச்சிது. கோயிலுக்குள்ளே வரையுமே அந்த செக்யூரிட்டிகள் பார்த்திங்கன்னா ஆட்களை வந்து கொஞ்சம் இங்கே போங்க அங்கே போங்கன்னு பிரித்து விடுவாங்கல்ல, டக்குன்னு நம்மளும் அந்த கம்பிக்குள்ளே பிரித்து விட்டாங்க. வீரபாகு தேவரும் கம்பீரமான அலங்காரத்தில் இருந்தார். வீரபாகு தேவர், விநாயகர், அம்பாள்னு எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டு முருகப்பெருமான் அப்படி ராஜ அலங்காரத்தில் இருந்தார். ஜம்முன்னு கும்பிட்டுட்டு உருகு சட்ட சேவை நிகழ்ச்சியையும் பார்த்துட்டு மறுபடி பிரகாரத்துக்கு வெளியில் நின்னோம். அங்கேருந்து முருகன் பெருமான் சப்பரத்தில் எழுந்தருளி வெளியே வந்து அர்ச்சனையாகி அதுக்கப்புறம் திருவீதி உலாவுக்கு புறப்பட்ட பிற்பாடு நம்மளும் நல்ல மாதிரி முருகா பாத யாத்திரையாக சிறப்பாக வந்து சேர்ந்தோம்ப்பா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு ஒரு சில பக்தர்கள் எங்களுக்காக வேண்டிக்கிடுங்க அப்படின்னாங்க. முருகா அவர்களுடைய வேண்டுதல் நீ அறிவாய் முருகா, அவர்களுடைய எண்ணம் போல அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கணும் முருகான்னு சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு திருச்செந்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். ஏழாம் திருநாள் மாலை நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சிகப்பு சாத்தி எழுந்தருளக்கூடிய நிகழ்வு நடைபெறும். ரொம்ப விசேஷமானது. சிகப்பு சாத்தி ஈஸ்வரனாக எழுந்தருள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம காலையிலே தரிசனம் முடிச்சுட்டு வந்ததுனால வந்து படுத்தாச்சு. இனி அடுத்து பார்த்திங்கன்னா தேரோட்டம் அன்னைக்கு திருச்செந்தூர் போவேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தேரோட்ட நிகழ்வுகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.